நீங்கள் அந்த 6 months save பண்ண அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுற இடம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, சேவிங்ஸ் இருக்காது, அவங்க பார் போவாங்க. சேவிங்ஸ் இருக்காது, ஆனால் அவங்க ரெஸ்டாரண்ட் போவாங்க. சேவிங்ஸ் இருக்காது, ட்ரிப் போவாங்க. நம்ம இந்தியாவோட எக்கனாமி ஸ்லோவாக சேவிங் எக்கனாமிலேருந்து டுவர்ட்ஸ் ஸ்பெண்டிங் எக்கனாமிக்கு மூவ் ஆகிட்டு இருக்கும். கோல்டு வாங்க முடியுமான்னு கேட்டால் ஒரு சில வீட்டில் கண்டிப்பாக வாங்க முடியும். பட் அது வாங்குறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ இந்த ஸ்பெண்டிங் எக்கனாமியோட ட்ராப்பில் மாட்டாமல் நம்ம எப்படி தப்பிக்கிறது? ஸோ நான் ராகுல், இந்தியாவிலேயே ஃபஸ்ட் டைமாக B2B e-commerce work பண்ணிட்டு இருக்கோம். இந்தியாவிலேயே ஃபஸ்ட் டைமாக அலிபாபா எக்ஸ்பிரஸ் மாதிரியான ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணியிருக்கோம். பிராண்ட்ஸ் மேனுஃபேக்சர்ஸையும் ரீட்டைலர்ஸையும் கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி 700+ கேட்டகரிஸ்லாம் நாங்கள் work பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 8000+ மேனுஃபேக்சர்ஸ் கூட work பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் 20 crores per annum நாங்கள் டேர்ன் ஓவர் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் 8,000 ரூபாய் தான் சம்பாதிக்கிறீங்க உங்கள் ஃபேமிலிலேயேனா இந்த வீடியோ உங்களுக்கானது கிடையாது. ஏன்னா வெறும் 8,000 ரூபாய் உங்கள் ஃபேமிலியிலே நீங்கள் சம்பாதிக்கும் போது உங்களோட ஃபேமிலி நீட்ஸ், உங்களோட நியூட்ரிஷன் நீட்ஸ் அண்ட் உங்களோட பர்சனல் நீட்ஸ்லாம் தாண்டி நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, சேவிங்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என் மேலே கடுப்பு தான் ஆகும். ஸோ இந்த வீடியோ வந்து யாருக்கானது அப்படின்னா, ஒரு 10,000க்கு மேலே உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் earn பண்ணும்போது நீங்களும் earn பண்ணி உங்களோட மிடில் கிளாஸ் லைஃப்லேருந்து எவாக்குவேட் பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இந்த வீடியோ சூட்டபுளாக இருக்கும். நம்ம இந்தியாவோட எக்கனாமி ஸ்லோவாக சேவிங் எக்கனாமிலேருந்து டுவர்ட்ஸ் ஸ்பெண்டிங் எக்கனாமிக்கு மூவ் ஆகிட்டு இருக்கும். இதை வந்து நான் எந்த ஒரு ஆன்லைன் ரிசர்ச்லேயோ ஒரு கேஸ் ஸ்டடியோ வச்சு நான் சொல்லலை. ஸோ என்னை சுற்றி நடக்கிற ஒரு சில விஷயங்கள் அண்ட் என்னோட எம்ப்ளாயீஸை சுற்றி நடக்கிற ஒரு சில விஷயங்களை வச்சு நான் சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரீசெண்டாக நடந்த Amazon Flipkartோட பிக் பில்லியன் டே சேலில் என்னோட எம்ப்ளாயியான ஒருத்தர், அவரோட சேலரியே வெறும் 10,000 தான். பட் ஐஃபோன் 14 அவர் ஆர்டர் பண்ணுறாரு இஎம்ஐயில். பிராண்டட் ஷூஸ் ஆர்டர் பண்ணுறாங்க, பிராண்டட் ஷர்ட்ஸ் ஆர்டர் பண்ணுறாங்க. பட் அவங்களோட பேரண்ட்ஸ் ஊரில் ஏதோ ஒரு ஊரில் நெக்ஸ்ட் மந்தோட இன்கம்மை எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்க. பட் சேவிங்ஸ் இருக்காது, அவங்க பார் போவாங்க. சேவிங்ஸ் இருக்காது, ஆனால் அவங்க ரெஸ்டாரண்ட் போவாங்க. சேவிங்ஸ் இருக்காது, ட்ரிப் போவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நம்ம ஸ்லோவாக சேவிங் எக்கனாமிலேருந்து ஸ்பெண்டிங் எக்கனாமிக்கு மூவ் ஆகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தெரியப்படுத்துது. இந்த ஸ்பெண்டிங் எக்கனாமியோட ரேஷியோ எல்லா இடத்துல ஒரே மாதிரி இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. வில்லேஜும் சிட்டி சைடையும் கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்பெண்டிங் எக்கனாமியோட ரேஷியோ ரொம்பவே டிஃபர் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், நேச்சுரலாகவே வில்லேஜ் சைடில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் அண்ட் அவங்களோட பேரண்ட்ஸுக்கு நேச்சுரலாகவே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடையாது. இப்போ அவங்க ஒரு மூவி போகணுன்னு கூட ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் தான் அங்கே இருக்கும். அண்ட் வில்லேஜ் சைடில் இருக்கிற ஒரு பேரண்ட்ஸோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க கையில் ஒரு 10 lakh or 20 lakh கிடைக்குது அப்படின்னா அவங்க அதை அவங்களுக்கே தெரியாமல் ஒரு இன்வெஸ்டிங் செக்டாருக்குள்ளே தான் கொண்டு போவாங்க. ஒன்று ஃபார்ம் லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, இல்லை அவங்களோட அக்ரிகல்ச்சர் லேண்டோட சர்ஃபேஸ் ஏரியாவை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுவே அவங்களுக்கே தெரியாமல் அவங்க ஒரு அசட் டெவலப் பண்ணுறதுக்கான எக்கோ சிஸ்டமை டெவலப் பண்ணி கொடுக்குது. இதுதான் இன்வெஸ்டிங் எக்கனாமின்னு ஒரு விஷயம்.
ஸோ இந்த ஸ்பெண்டிங் எக்கனாமியோட ட்ராப்பில் மாட்டாமல் நம்ம எப்படி தப்பிக்கிறது? இந்த ஸ்பெண்டிங் எக்கனாமியோட ட்ராப்பில் நம்ம மாட்டுனா இது பேர் தான் மிடில் கிளாஸ் ட்ராப்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்தியாவில் 3 எக்கனாமி நான் சொல்லியிருந்தேன். ஒன்று சேவிங் எக்கனாமி, ஒன்று இன்வெஸ்டிங் எக்கனாமி, இன்னொன்று தான் ஸ்பெண்டிங் எக்கனாமி. இப்போது சேவிங் எக்கனாமிலேருந்து ஸ்பெண்டிங் எக்கனாமி போயிட்டோம். ஸ்பெண்டிங் எக்கனாமிலேருந்து இன்வெஸ்டிங் எக்கனாமி நம்ம வரணும். ஸோ இது ஜென்ரலாகவே நம்மளோட வீட்டில் இருக்கிற அம்மாவும் பாட்டியும் பண்ண ஒரு விஷயம்தான். 20 வருஷத்துக்கு முன்னாடி சென்னைக்கு வந்த நம்மளோட ஃபேமிலியோட பேரண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்டோட சேலரி மட்டுமே வச்சு எல்லா ஃபேமிலி நீட்ஸ் அண்ட் பர்சனல் நீட்ஸ்லாம் சார்ட் அவுட் பண்ணி அவங்க டைலரிங் கிளாஸ் போகிறது, ப்ராடக்ட் எடுத்து ரீசேல் பண்ணுறது, பியூட்டிஷியன் கிளாஸ் போகிறதுன்னு சொல்லி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பண்ணி அமௌண்ட்டை சேவ் பண்ணி ஒரு சென்னையில் ஒரு கிரவுண்டு இடம் வாங்கி போட்டிருப்பாங்க. இன்றைக்கி அவங்களோட செகண்ட் ஜென்ரேஷன் கிட்ஸ்லாம் வெல் செட்டில்டு ஃபேமிலியான ஒரு சஸ்டைனபிள் ஃபேமிலி சுச்சுவேஷனுக்குள்ளே போயிட்டாங்க. ஸோ இது ஏற்கனவே நம்மளுக்கு பழக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். ஸோ இதிலிருந்து இன்னும் நம்ம எப்படி இன்வெஸ்டிங் எக்கனாமிக்கு போக முடியும் அப்படின்னா உங்களோட கிரெடிட் கார்டு லோன்ஸை கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணுங்கள். அண்ட் யூபிஐ அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, யூனிவர்சல் பேசிக் இன்கம். இந்த universal basic income family to family இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிஃபர் ஆகும். ஸோ ஒரு ஃபேமிலியோட யூபிஐ வந்து 20,000 இருக்கும், இன்னொரு ஃபேமிலியோட பேசிக் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா 50,000 இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நாங்களே இந்தியா ஃபுல்லாக 4,200 ப்ளஸ் உமன் ஆண்டர்பிரினர்ஸை கிரியேட் பண்ணியிருக்கோம். என்னென்ன பிராண்ட்ஸ்லாம் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி அந்த பிராண்டோட ப்ராடக்ட்ஸ்லாம் எடுத்து இவங்களுக்கு ரீசேல் பண்ண கொடுத்து ஸோ இந்தியா ஃபுல்லாக 4,200 ப்ளஸ் ஆண்டர்பிரினர்ஸை கிரியேட் பண்ணியிருக்கோம். எத்தனையோ லேடிஸ் வீட்டில் இருந்தே பிராண்ட் ப்ராடக்ட்ஸ்லாம் ரீசேல் பண்ணி லேக்ஸில் earn பண்ணிட்டு இருக்காங்க. ஃபார் நீங்கள் வந்து இதில் லேக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் லேக்ஸில் earn பண்ண முடியும் அப்படிங்கிற மித்தெல்லாம் தூக்கி வீசிடுங்க. எங்ககிட்ட வர்ற நிறைய உமன்ஸ் ஹவுஸ் ஒய்ஃப்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 20,000க்கு ஒரு டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்டை எடுக்கிறாங்க ரீசேல் பண்ணுறதுக்காக. டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்டில் கிட்டத்தட்ட 40% வந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ இப்போ 20,000க்கு நீங்கள் ஒரு ப்ராடக்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா 40% கிட்டத்தட்ட 8,000 அப்போவே ஆன் டேபிள் ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது ஈஸியாக உங்களால் அந்த மிடில் கிளாஸ் ட்ராப்லேருந்து எவாக்குவேட் பண்ணி போக முடியும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது நீங்களும் பிஸ்னஸ் பண்ணணும், உங்களை மிடில் கிளாஸ் ட்ராப்லேருந்து எஸ்கேப் ஆகணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.